இன்னைக்கு நம்ம குழந்தைங்களை சந்தோஷப்படுத்த ஒரு ரெசிபியை செய்ய போறோம். இன்னைக்கு நம்ம செய்ய போறது கிரான்பெர்ரி சீஸி ப்ரெட் ஸ்டிக்ஸ். இப்போ இங்க கிரான்பெர்ரி சீஸி ஸ்டிக்ஸ் செய்ய முதல்ல நான் ஒரு மீடியம் சைஸ்ல வேக வச்ச உருளைக்கிழங்க எடுத்திருக்கேன். இதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட சேர்க்க நான் யூஎஸ் கிரான்பெரியை அரை கப் எடுத்துக்கிறேன். இதை இப்போ நல்லா பொடியா நறுக்கிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. யூஎஸ் கிரான்பெரியை ஆன்லைன்ல இல்லாட்டி ட்ரை ஃப்ரூட்ஸ் கடைகள்ல ரொம்பவே ஈஸியா வாங்கிக்கலாம். இதுல நிறைய நன்மைகள் இருக்கு. யூஎஸ் கிரான்பெரி ஒரு அருமையான உணவு. இது ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இப்ப இந்த கிரான்பெரிய உருளைக்கிழங்கு கலவையோட சேர்த்துக்கலாம். அடுத்ததா இதுல கொஞ்சம் சீஸை சேர்த்துக்கலாம். மொசரலா சீஸை எடுத்திருக்கேன். இத பீட்சா சீஸ்னு சொல்லுவாங்க. யூஎஸ் கிரான்பெரியில லேசான இனிப்பு சுவை இருக்கும். அதனால இதை சமப்படுத்த நான் இங்க நறுக்குன பச்சை மிளகாயை எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது வேண்டானா அப்ப நீங்க கருப்பு மிளகை கூட சேர்த்துக்கலாம். இப்ப கடைசியா கொஞ்சமா உப்பை சேர்த்துக்கலாம். இப்ப இந்த கலவைய நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரெட்டை எடுத்துக்கலாம். ஒயிட் பிரெட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க brown bread, multi grain bread பயன்படுத்திக்கலாம். இதோட ஓரங்களை இப்படி எடுத்துடலாம். அடுத்ததா இப்போ நான் ஒரு டீஸ்பூன் சோள மாவை எடுத்துட்டு இதுல கொஞ்சமா தண்ணீரை சேர்த்து கரைச்சிக்கிறேன். இப்போ இந்த பிரெட்டு மேல கொஞ்சமா தண்ணியை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை இப்படி ரோல் பண்ணிக்கலாம். இதனால பிரெட் கொஞ்சம் தட்டையாகும். இப்போ கிரான்பெரி கலவையை எடுத்துக்கலாம். இதை எடுத்து பிரெட்டுக்குள்ள இப்படி வச்சுக்கலாம். இதோட ஓரங்கள்ல லேசா சோள மாவு கலவையை சேர்த்துக்கலாம். நீங்க ஒருவேளை முட்டை சாப்பிடுவீங்கன்னா அப்ப சோள மாவுக்கு பதிலா முட்டையோட வெள்ளை பகுதியை கூட பயன்படுத்திக்கலாம். இதை இப்போ தேவையான அளவுக்கு ரோல் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி. கடைசியா சோள மாவு கலவையை சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த ரோலை தயார் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இங்கே இந்த கிரான்பெரி ரோல் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதே மாதிரி மற்றதை தயார் பண்ணிக்கலாம். எல்லா பிரெட் ஸ்டிக்ஸும் ரெடியாக இருக்கு. இப்போ வறுக்கிறதுக்கான நேரம். உங்களுக்கு வேணும்னா நீங்க பொரிச்சு கூட எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு பேனில் தோராயமாக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலை எடுத்துக்கிறேன். இதில் நீங்கள் வெண்ணெயை கூட பயன்படுத்தி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பிரெட் ஸ்டிக்ஸையும் இதுக்குள்ளே இப்படி வச்சுக்கலாம். இதுக்கு நல்ல ஒரு பொன்னிறம் கிடைக்கிற வரைக்கும் இதை வறுத்துக்கணும். இது மாதிரி பிரெட் ஸ்டிக்கை திருப்பி போட்டு வறுத்துக்கலாம். பாருங்க, பிரெட் ஸ்டிக் ரெடி ஆயிருச்சு. இதை பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பிரெட் ஸ்டிக்கும் வறுக்கப்பட்டு ரெடியா இருக்கு. இதை பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ இங்க தயாராயிருச்சு குழந்தைங்க special cranberry cheesy bread sticks. குழந்தைங்களுக்கான ரெசிபி தான். ரொம்ப நல்லா இருக்கு. குழந்தைங்க பெரியவங்க பர்ஃபெக்டா இருக்கும். அமேசிங்.